Hi friends, welcome to Ranjith Samayal. Ranjith சமையல்லாம் பேசுனா அவரு சாப்பிட்றாரு.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த ரெண்டு சமையல் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவருக்கு பேசிக்கிட்டு இருக்காலே வாய்ஸ் பாதி உள்ள போயிடும்.
கூட வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சொல்லு சொன்னா
சரி, ஒரு ரொட்டீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். காலையிலேருந்து ஒரே மந்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா காலையிலேருந்து சாரி நடு நைட்ல இருந்தே வந்து மழை தூறிக்கிட்டே இருக்கான்.
உனக்கு இங்கே இருக்கு பாரு.
வேகமா அடிச்சு மழை ஊத்திட்டா கூட பெருசா தெரியாது. சின்ன சின்னதா ஊத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா வீடே ஒரு மாதிரி மந்தமா இருக்கு. இப்ப கடைசியில காலையில வந்து தம்பிக்கு வந்து கஞ்சி கொடுத்தேன். அம்மாவோட அம்மா கொடுத்த சத்து மாவு கஞ்சி. அதை வந்து நாங்களும் உடனே மாமா என்ன சொல்லிட்டாருன்னா, சாதனா நமக்கும் கஞ்சியே போட்டுருன்னு சொல்லிட்டாரு. அதனால கஞ்சியே போட்டாச்சு. காய் ஒன்றும் இல்லை, சரி கடையில போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. ஆஹ் தம்பிக்காக சக்கரவள்ளி கிழங்கு ஒரு அரை கிலோவுக்கு மேல இருந்தது. உடனே மாமா உடனே சொல்லிட்டாரு, ஆஹ் பருப்பு செஞ்சு என்னது சக்கரவள்ளி கிழங்குல பொரியல் செஞ்சிடலான்னாரு. நான் உடனே டக்குன்னு மாமா நீங்களே செஞ்சு கொடுத்துருவீங்கன்னு கேட்டுட்டு நாங்கள் விட்டுட்டோம். இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடியோ எடுக்கலாம்னு போனோம். ஒரு படம் போட்டிருந்தான். சரி, அது கடைசி சீன் நாங்கள் பார்த்ததே இல்லை. அதனால சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தோம். கடைசியில கரண்ட் போயிடுச்சு. என்னது
முறுக்குன்னா
வேண்டாம் முறுக்கு. இப்போ வந்து சாப்பாடு தான் சமைக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். இருங்க, நான் அங்கிட்டு காம் கேமரா காட்டுறேன் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. காலையிலேருந்து மழை வந்து தூறிக்கிட்டே இருக்கு. சாரி, நைட்லேருந்து. ஆனால் மழை தூறுது தானே மாமா? இங்கிட்டுலேருந்து பார்க்கும்போது அங்கிட்டு தெரியுது தானே தூறுதுன்னு.
ம்
மழை செம்ம ஒரு மாதிரி வெயில் மாதிரியே தெரில.
ஆமாம், சோறுது.
மணி வந்து ஒரு மணி ஆயிடுச்சு.
வெயிலா? மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஆஹா, வெயிலே தெரியல. அதனால வந்து எப்படின்னா குளிர்ந்த காத்து மழை எல்லாம் சேர்ந்து இருக்கு.
மேகம் மேகமே பாரு, தண்ணி கோத்த மாதிரி தான் இருக்கு பாரு,
ம்
வெளுத்து போய்.
அதனால ம் அதனால இப்போ எப்படி இருக்கும், நல்லா சூடாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் நல்லா சுட சுட வச்சு நல்லா வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அப்படியே நம்ம உட்காந்து ரஞ்சிதம்மா செஞ்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
வீடே உட்காந்து சில்லுன்னு இருக்கு.
ஒன்றுமே என்ன இருக்குது வீட்டில்?
ம்
என்ன இருக்குது வீட்டில்?
ம் மனசு நார்மல் இருக்கு. ஆனால் லைட்டாக தூறிக்கிட்டே இருக்கு. பெருசாக தெரில தூறுறது, ஆனால் லைட்டாக தூறுது. அம்மா செஞ்சு கொடுத்த முறுக்கு. ஆ ஃபோனில் இப்போ கை வச்சு காட்டுமாம்மா, தெரியுதான்னு பார்ப்போம்.
ம் வெளியில்
ஆனால் மழை தூறுது பாரு.
சாருக்கு வந்து ஓம பிஸ்கட்டை கொடுத்து அவரை சாப்பிட வச்சாச்சு. நாங்கள் முறுக்கு சாப்பிட்றோம்.
ஆனால் அவனுக்கு முறுக்கில் தான் கண்ணு இருக்கு. போங்க பிஸ்கட் திங்க மாட்டாங்க.
ம் ம் ஆமாம். இப்போ கரண்ட் வந்தோன்னே வீட்டில் போய் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுங்களாம் நான் வந்து ஒலை வச்சு சாப்பாடு வச்சிடணும். கரெக்டாக ட்ரைப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த படம் முடிகிறதுக்காக போனேன். போயிடுச்சு. தண்ணி வரும்போதே உலைக்கு வந்து காலையிலே தண்ணி பிடிச்சி வச்சிட்டோம்னா பெருசாக தண்ணி வந்து காலியாகும் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்காது. அதனால காலையிலேயே நாங்கள் வந்து உலைக்கு வந்து தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து ஒலை வச்சோம்னா ஒலை வச்சோம்னா சாப்பாடாவது வெந்துருச்சுன்னா நெக்ஸ்ட்டு செய்யலாம். அப்படியே மாமாட்ட போய் டார்ச் லைட் அடிச்சிடாவது சக்கரவள்ளி கிழங்கு காய அறைய சொல்லலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான் தம்பிக்காக சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தா நல்லதுன்றதுனால சக்கரவள்ளி கிழங்கு தம்பிக்கு ஒரு பீஸ் எடுத்து வேக வச்சு வச்சுட்டு மீதியை வந்து செஞ்சிடலாம். ஒன்றுக்கு ரெண்டு கூட எடுத்து வச்சிடலாம் போலயே. நிறையா தானே மாமா இருக்கு.
ம் நிறையா இருக்கு. ஏ ஒரு கிலோ.
சரி, ஒரு கிலோவா? அப்போ இதில் நேற்று வேற அம்மா வீட்டிலேருந்து வேறு கொடுத்தேன். அவங்களுக்கு நாலு எடுத்து வச்சுட்டு தான் எடுத்துகிட்டு வந்தார்.
ம்
திரும்ப அவங்களும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு கொடுத்து விட்டாங்க. அதனால் இதில் பாதி மட்டும் எடுத்து கட் பண்ணி பொரியல் செய்யலாம்.
கூட்டு கார காரம் காரம்.
கூட்டா? என்ன கூட்டு? ம், அங்கே ரா மண்டையில் பாரு. ஜெய்,
ம்
பருப்பு தான் செய்ய போகிறோம். ரசம் வந்து நேற்று வரைக்கும் சாப்பிட்டதுனால இன்றைக்கி ரசம் இல்லை. வெறும் பருப்பை ஃபஸ்ட்டு இருட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வேக வச்சுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு துவரம் பருப்பு வந்து ஒரு நூறு பருப்பு போட்டிருக்கேன். இது வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். கரண்ட்டு வந்துருச்சு. ஆனால் கரண்ட்டு வர்றதுக்குள்ளே நான் வந்து அரிசி போட்டாச்சு. அரிசி கழனி பிடிச்சி போட்டாச்சு. பருப்பும் வந்து மூணு விசில் வந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சக்கரவள்ளி கிழங்க போய் அரிஞ்சிட்டு வந்துடலாம். பருப்பு வெந்துருச்சு. சும்மா ஒன்றும் பண்ணல, தண்ணி இல்லாமல் கரெக்டாக இருந்துச்சு. நான் அந்த இதை எடுத்து இப்படி இப்படி பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், பருப்பு ரெடி. பருப்பு ரெடி இல்லை. இப்போது இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சாரி பெரிய வெங்காயம் தான் இருந்தது, அதனால் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம தாளிப்பு தாளிச்சுக்கலாம். திடீர்னு ஒரு மாற்றம் ஆயிடுச்சு. சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் வந்து தோல் சீவினேன். எதில் சீவிக்கேன்னு தெரியல. ஏம்மா இதில் தான் சீவிருப்பேன் போல். தோல் சீவினேன். மாமா வந்து இல்லை சாதனா நம்ம தோல் சீவாமல் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். சாரி, தோல் சீவாமன்ற வேக வைக்காமல் செய்ய வேண்டாம், நீ வேக வச்சிரு அப்படின்னாரு. ரொம்ப வேக வைக்காமல் மிதமாக வேக வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். மாமா வந்து பார்த்தா தான் தெரியும். வெந்துருச்சு. இப்போ இதை செஞ்சுட்டு நம்ம இதை செஞ்சு வச்சோம்னா மாமா வந்து சக்கரவள்ளி கிழங்குக்கு செய்ய வந்துடுவாங்க.
வீடியோ எடு.
ம், எடுப்பாங்க வீடியோ.
சொல்லிட்டியா?
என்ன
ஃபோன் பேச போயிட்டாரு.
நான் அண்ணன் வீடியோவில் சொல்ல
சொல்லலையா? ஏன்
சொல்ல சொல்கிறேன்.
சொல்லு சொல்லு.
இந்த எல்லாரும் ரஞ்சிதம்மாவோட பெருமையை சொல்கிறேன். ஏதாவது எப்போவுமே செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வருவார். ஒரு ஃபோன் கால் ஏதாவது வந்துடும். ஆனால் முக்கியமாக தான் வரும். அவரு நேரமாக என்னன்னு தெரியல, என்கிட்ட திட்டு வாங்கி கட்டிக்கிறதுக்குன்னு அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடும். எல்லாரும் நீங்கள் களவாணி படம் பார்த்துருப்பீங்க. மாட்டு வண்டியில் போகும்போது ஃபோன் கால் வந்தால் எப்படி மாட்டு வண்டியை விட்டுட்டு போயிடுவான். அது மாதிரி நீ நீ சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் வேக போட சாதனா நான் வந்து செஞ்சு தரேன்னு சொன்னார்.
பருப்பு அதையும் விட்டுட்டேன்
அதான் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி மட்டும்னு ஃபோனை நோண்டிக்கிட்டே சொன்னார். ஆனால் நான் பருப்பு வந்து செஞ்சு முடிச்சுட்டேன், சாப்பாடு வடிச்சிட்டேன், பருப்பு வச்சுட்டேன். இதுக்கு இடையில பாருங்க மோர் மிளகா அப்புறம் வத்தல் இதெல்லாம் செஞ்சுட்டேன். இன்சூரன்ஸ்லேருந்து கால் பண்ணாங்க. அதனால அவர் பேசிட்டு இருந்துட்டு இப்போ தான் வந்தார் ஆஃபீஸ்லேருந்து.
ஆஃபீஸ்லேருந்து.
பேசிட்டு கடைசியில் வந்து பாவம் அது தெரியுது ஃபோன் வந்துருச்சுன்னு, என்ன பண்ணுறது, அதனால் நீயே வெங்காயம் இந்த
ஆனால் பண்ண ஆஃபீஸில் டார்கெட் இருக்கு, ஸோ அதை முடிக்கணும், அதுக்காக ஃபோன் அடிக்கிறாங்க.
அவங்க டார்கெட்டை முடிக்கிறதுக்கு ஏன் டார்கெட்டை நேரம் முடிச்சுட்டு சாப்பிட்டுருப்பேன். காதை அடைக்கிது, பசி இல்லை, என்ன செய்யல. கடைசியில் அவன் தூங்குறான், சாப்பாட்டில் கை வைக்க போகிறேன், அவன் முழிக்க போகிறான். அப்போ எப்படி இருக்கும் ரஞ்சிதமா மேலே.
இந்தாங்க இந்தாங்க என்ன என்ன
எது எண்ணெய் ஊற்றிருக்காங்க,
கொஞ்சமாக ஜீரகம்,
சீரகம், இது அவரே சொல்வார்ல,
கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஜீரகம் போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு மணம், ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும், செரிமானத்துக்கும் நல்லதாக இருக்கும்.
கொஞ்சம் ஜீரகம்னு எவ்வளோ ஜீரகம் போட்டிருக்காரு போச்சு. பச்சை மிளகா போடுறோம்.
பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பொடிசாக இருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
நான் எவ்வளோ பெரிய கரண்டி எடுத்துட்டு வந்தேன்.
ரொம்ப பெருசாக தான் இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். பொடிச்ச வதங்கிட்டு இருக்கப்பவே நாம் சர்க்கரை வலிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெறும் பூண்டு மட்டும் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா இஞ்சி பூண்டை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் வந்து கம்மியாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவி கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி. இதை இப்படியே கிண்டனா கொஞ்சம் நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உள்ள இதில் சக்கரவள்ளி வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கேன் சொன்னால்
ம் போட்டிருக்காங்க.
கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு. ம் இப்போ நல்லா வந்து கிரேவி கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அதில் நம்ம வேக வச்சு நமக்கு தேவையான சைஸில் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுடலாம்.
விசாகன் தூங்கும்போது வேகமாக பேசினார், இப்போ மெதுவாக பேசுகிறாரு, முடிச்சிட்டாங்க.
அப்படியே
ம்
இப்போ இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், நல்லா மசாலா கிழங்கு எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இறக்க போகிறோம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டே தனியாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு மல்லித்தழை போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆனால் வீட்டில் மல்லித்தழை இல்லாமல் போயிடுச்சு.
ஆமாம், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம்
சாப்பிட உட்காந்தாச்சு. சூடாக இருக்கு நல்லா சாதம். வீடியோவில் தெரியுது ஆவி பறக்கிறது. அப்புறம் டால் இருட்டாக இருக்கு கொஞ்சம். ம் அப்புறமேட்டுக்கு
இப்போ தெரிஞ்சிச்சா அதுக்கு கிணத்துக்குள்ளே இருக்க அப்படிதான் இருக்கும்.
வத்தல், வரமிளகா.
கிணத்துக்குள்ளே இருக்கிறதுனால
இந்த சரி தம்பி அழுதுட்டானேன்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த கேப்பில் கொஞ்சோண்டு மாவு இருந்தது, நேற்று பூரி போட்டது, அதில் நாலு சப்பாத்தி செஞ்சுட்டார்.
சப்பாத்தி. ஏன்னா தாலுக்கு சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டா தான் செம்மையாக இருக்கும். அதுக்காக தான் சப்பாத்தி ஸ்பெஷலாக.
ம் இது கிழங்கு
அதுக்கப்புறம் சக்கரவள்ளியில் செஞ்ச
சக்கரை வள்ளியில் செஞ்சேன், சக்கரை வள்ளி கிழங்குல செஞ்சேன்.
சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச மசாலா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம்.
ம் இப்போ நாங்கள் சாப்பிட்லாம்.
சப்பாத்தி முதல்ல சாப்பிடு.
ம் அது வந்து இவர் ஏற்கனவே இவர் தேய்ச்சாதான் நான் உப்புமா, நான் தேய்ச்சாதான் நான் உப்பாது.
முதல்ல சப்பாத்தி, அப்புறம் தான் மற்றதெல்லாம். இந்தா வெந்துச்சு பாரு, சூப்பராக இருக்கும் பாரு.
இப்போ நம்மளும் சாப்பிடுவோம். மாப்பு
ரெண்டு சப்பாத்தி உனக்கு, ரெண்டு சப்பாத்தி எனக்கு.
ம் நல்லா இருக்கு.
டயட் கண்ட்ரோலுக்கு நல்லாயிருக்கும் சாதனா.
அது டயட் இருக்கு உங்களுக்கு, எனக்கு வேணாம்.
டயட் கண்ட்ரோலு டயட் கண்ட்ரோலுக்குலாம் சப்பாத்தி சாப்பிட்டு இது மாதிரி சாப்பிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ரெண்டு முட்டை அவிச்ச முட்டை,
இல்லை நல்லா இருக்கு. அவள் சப்பாத்தியே சுட்டுருக்கலாம் போல.
முட்டை அவிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். முட்டை முட்டை வச்சு தான் சூப்பராக இருக்கும். நைட் செவ்வாய்க்கிழமை இன்னொரு நாள் செஞ்சு சாப்பிட்லாம். ம்
சூப்பராக இருக்கு.
நான் செய்யாமல் நீ செஞ்சது நல்லா இருக்கு.
ஆ
நான் செய்யாமல் இருந்து நீ செஞ்சது நல்லா இருக்குன்னு. நான் வேறு டேஸ்ட்டில் செய்யலான்னு, நீ ஒரு டேஸ்ட்டில் செஞ்சு வச்சுருக்க. சூப்பராக இருக்குது. இது நான் செஞ்சதை சொல்லிடுறேன். இதுவும் நல்லா இருக்குது. இனிப்பு அந்த அளவுக்கு வந்து தெரியல, காரம் இருக்கனால
ஆமாம், எனக்கே சுத்தமாக தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் இப்படி தான் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். உடனே வேலை முடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்டாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.